அப்பா முருகா என்று அழைத்துவிட்டால் அடுத்த நொடியே உன்னை தேடி நான் வருவேன். உனக்கு சங்கடங்களை பலதை நான் கொடுத்தால் உன்னுடைய சங்கடங்களை தீர்க்க முதலில் வந்து நிற்பது என் கரங்களாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் நீ முழுவதுமாக நம்ப மாட்டாய். ஆனால் உன் அப்பா என்னை நீ முழுவதுமாக நம்புவாய். நீ என்னை நினைக்காத நொடியே இல்லை. ஏன்? என்னை எப்பொழுதுமே உன் மனதில் பதிய வைத்துக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய ஸ்லோகங்கள் அனைத்தையுமே உன் உதடுகள் ஒவ்வொரு நாளும் உச்சரித்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய பாடல்கள் அனைத்தையுமே உன்னுடைய செவிகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நீ தூங்கும் நேரத்தில் கூட கண் விழித்தால் அப்பா முருகா என்றுதான் ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டு முழிக்கிறாய். இப்படிப்பட்ட உன்னுடைய அப்பா முருகா உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறேன் என்று வருந்துகிறாயா? வருந்தாதே. உனக்கு எப்பொழுதுமே பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? பின்பு எப்படி உனக்கு நான் கொடுப்பது கஷ்டமாக இருக்கும்? அது கஷ்டம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒரு சின்ன, ஒரு அழகான, ஒரு சுவாரஸ்யமான, உனக்கு பிடித்த, உன்னை மிகவும் நேசிக்கின்ற ஒன்றுதான். ஆம் தங்கமே, நீ துன்பம் என்று எதையும் எண்ணாதே. எது உன்னை தேடி வருகிறதோ அதை நீ நேசிக்க கற்றுக்கொள். அப்பொழுது அது உனக்கு துன்பமாக தெரியாது. வரும் முன்பாகவே இது துன்பம் என்று எண்ணிக்கொண்டால் அது துன்பமாக மாறிவிடும். ஆனால் வருவதற்கு முன்பே அது இன்பம் என்று நினைத்து கொண்டு நீ செய்ய தொடங்கிவிட்டால் அதில் வரும் கஷ்டம், அதில் வரும் கவலைகள் உனக்கு தெரியாது. நீ சொல்கிறாய் அல்லவா அடிக்கடி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என் அப்பா முருகரை நான் வழிபடுவதை நிறுத்தவில்லை. ஆம், உன்னுடைய எப்பொழுதுமே நீ இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டால் கூட அந்த நொடி அப்பா முருகா என்று எண்ணி நினைக்கிறாய், அப்படித்தானே? அப்படி என்றால் இக்கட்டான சூழ்நிலைகளை உன்னால் கடக்க முடியும். அதன் நம்பிக்கைதான் உன் அப்பா முருகா நான். அப்படி நினைக்கும் நீ கஷ்டங்களை எதற்காக கஷ்டங்களாக பார்க்க வேண்டும்? அதை இஷ்டங்களாக மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? மாற்றிக்கொண்டால் இஷ்டம் இன்பமாக மாற எவ்வளவு கனமாக போகிறது.
உன்னுடைய வாழ்க்கை இது, நீதான் வாழ வேண்டும். அது கஷ்டமாக இருந்தாலும், அது கண்ணீராக இருந்தாலும், அது இன்பமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் மட்டும்தான் வாழ முடியும். மற்றவர்களால் அது வாழ முடியாது. அதற்குத்தான் உன்னை தேடி ஒவ்வொன்றும் வருகிறது. உனக்கென்று உருவாக்கப்பட்டது உன்னை தேடி வரும். உன்னால் சமாளிக்க கூடியதைத்தான் உனக்கு நான் தருகிறேன். உன்னால் சமாளிக்க முடியாத ஒன்றை உனக்கு ஒரு நொடியும் நான் தரமாட்டேன். என்னை முழுமையாக நம்பிவிட்டால் பின்பு எதற்காக வருவதை கஷ்டமாக எண்ணுகிறாய்? அப்பா முருகர் இருக்கிறார், அனைத்தும் நல்லதுதான், நடப்பதெல்லாம் என் நன்மைக்கே. என் அப்பா முருகர் என் கூடவே இருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையை சீராக மாற்றுவார் என்று ஒவ்வொரு கணமும் உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை தங்கமே, அது உனக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். நீ நினைத்ததை அடைவாய். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருந்தாயோ அத்தனையும் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கஷ்டப்பட்டாய் என்று நினைக்காதே. அது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நீ காண்பதற்காகத்தான் என்று நீ நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காது. எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ காண வேண்டாம். எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாய் என்று நீ எண்ண வேண்டும். உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய புத்தியும் தெளிவாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க நிச்சயமாக ஒருவராலும் முடியாது. உன்னை இந்த உலகத்தில் ஜெயிப்பதற்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன். நீ அதனை நோக்கித்தான் பயணம் செய்ய வேண்டும். தோல்விகளை நோக்கி உன்னை நான் ஒரு நாளும் பயணம் செய்ய சொல்லவில்லை. வெற்றியை நோக்கி பயணம் செய். அப்பொழுது வெற்றி உன்னை தேடி வரும். வெற்றி உன்னை தேடி வந்துவிட்டால் உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். கலர் கலர் வண்ணங்களை நீ பார்க்கப் போகிறாய். இனிமேல் உன் கண்களால் அனைத்தும் காண்பது நல்லதாகத்தான் இருக்கும். நீ கேட்பது அனைத்தும் நல்லதாகத்தான் இருக்கும். நீ கனவு கண்டது பலிக்கப் போகிறது. உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகும் தருணம் வந்துவிட்டது. இதோ நான் உன்னை தேடி.